வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, அந்த தசாபுத்தி அந்தரங்களையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி போது உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கார். அது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்காருங்க. ஸோ ரெண்டாம் அதிபதி மூணும் போதே கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நமக்கு தெரியாமல் வந்தது யாராச்சும் வந்து நம்ம ஃபோனே ட்ராப் பண்ணுறது, கேமரா வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது ஒரு சொத்துக்கள் கடன் கடனில் வாங்குறது, இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஏதாச்சும் லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாமா, ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. தாயும் அம்மாவுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அம்மாவுக்கு வந்து ஏதாச்சும் உடல்நிலை சம்மந்தமான உபாதைகள், ஏதாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. சில நேரங்களில் ஏதாச்சும் சண்டை போடுவாங்க, சரி ஒளிஞ்சு போதும் விட்டு கொடுத்து போவாங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதியான செவ்வாய். ஸோ அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் நல்லாயிருக்கும். குழந்தைகளோட முயற்சிகள் ரொம்ப சிறப்பாக இருப்பதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. ஐந்தாம் அதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளுடைய விஷயங்களும் வந்து சிறப்பாக வந்து அவங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ ஆனால் சில நேரம் சின்ன சின்ன செலவும் ஏற்படுத்தி விட்டுரும், அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் தான் நல்லா சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கும்போது வேலையில் வந்து சின்ன சின்ன அவமானங்களை சந்திக்கிற மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால் எங்கன்னா வேலையில் இருக்கீங்கன்னா பாஸ் ஏதாவது இடம் பேசிடுவான். சில பேர் வந்து பாசஸ் வந்து அந்த ஓனர் மாதிரி நினச்சிட்டு கண்ணாமண்ணான்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாள்லாம் இருக்கான். சில பேர் வந்து இந்த லாங்குவேஜே வேறு மாதிரி இருக்கும். அவன் பிறந்து வளர்ந்ததே வந்து ஒரு இடவடமான ஒரு சூழ்நிலையில் வளர்ந்துருப்பான். அது இனிஷியல் பேசி போட்டு பேசுறதுன்னு சொல்லுவாங்க. தமிழ் அது சென்னையில் ரொம்ப சாதாரணமாக பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி இனிஷியல் போட்டெல்லாம் பேசுவாங்க. புரியும்னு நினைக்கிறேன், புரியணும்னு புரியும், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி வந்து கேவலமாக ட்ரீட் பண்ணுறவங்க, அந்த வார்த்தையின் அர்த்தம் என்னென்னே பு தெரியாமலாம் வந்து ஏடாவிடமாக பேசுகிற கேரக்டர்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேரக்டர்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. வேலையில் வந்து எவனா ஏடாவிடமான பாஸ் பேசினாலும் அவன் பேசுகிறனாலும் ஒன்றும் ஆகிட போகிறது இல்லையா. இப்போ ஒரு ஒரு கெட்ட வார்த்தை நம்மளை எப்படி பாதிக்கும்னா, அவன் சொன்னோன்னே நம்ம வந்து சூடாயிரும். அந்த மாதிரி இல்லைன்னு நம்ம நினச்சிட்டு போனால் ஏன் நம்ம சூடாக போகிறோம்? இப்போது உங்கள் அம்மா ஒருத்தர் திட்டுறாங்க, ஒரு கேவலமான வார்த்தையில் எல்லோரும் திட்டுவாங்க, ஒரு மாதிரி அசிங்கமான வார்த்தை பேசுகிறான்னா எங்கள் அம்மா தான் அப்படி இல்லையே, நான் ஏன் கோவப்படணும், நீ சொன்னனால எங்கள் அம்மா அப்படி ஆகிடுவாங்களான்னு நீ யோசிச்சு பாருங்களேன். எனக்கு கொஞ்சம் ரிவர்ஸாக யோசிச்சு பாருங்கள், ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா அவங்க அப்படி சொன்னோன்னே நம்ம எமோட் ஆகும். ஸோ அந்த மாதிரி எமோஷன்ஸான விஷயம் நடக்குதுன்னா கொஞ்சம் கண்டுக்காமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக போங்க. ஏன்னா அவன் சொல்கிறனால ஒன்றும் ஆக போகிறதுங்கிறத வந்து மைண்டில் ஏற்றிக்கிங்க. ஸோ அதை சொல்ல வரேன். ஸோ வேலையில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல ஒரு வெளிநாட்டில் நல்ல வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்படின்னா நடைமுறையில் வந்து அதோடைய சுக்க கேதுடைய சாரத்தில் போகும்போது சுக்கிரன் கேது ஒன்றா இருக்கும்போது நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ நிறைய கேள்விகள், அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களை வந்து சின்னதாக வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள். சில பேருக்கு வந்து மனசு அமைதியை தேடி ஒரு இடத்துல தனிமையாக உட்காரணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் தோணுங்க. ஸோ அது கணவன் மனைவி உறவில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் வந்து அது நீச்சமாக விருச்சிகத்தில் இருக்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வராது. ஏதாச்சும் ஒன்றை போட்டுக்கிட்டு ஐயோ இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமோன்னு சொல்லிட்டு மன உளைச்சலில் வந்து தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் தூக்கி போடுங்க. லைஃப்னால் ப்ராப்ளம் வருமானா கண்டிப்பாக வரும். எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து அந்த கிராஃபில் வந்து வரும் போகும் தான் செய்யும். ஸோ அதுதான் மனசு, அதுதான் விஷயமே. ஸோ அதனால் வந்து எதையுமே ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு காலப்போக்கில் ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக மாறும். அதனால் வந்து திங்கள் செவ்வாய் மட்டும் சின்னதாக மன உளைச்சலும் அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்தால் சுக்கிரனுடைய சாரம் அன்னும் நட்சத்திரத்தில் போகும்போது வெளிநாட்டில் இருக்கும் நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு செயல்பாடுகள் டே டு டே லைஃப்பில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மன உளைச்சல், மனக்காயங்கள் ஏற்படும். ஸோ அதை மட்டும் கண்டுக்காமல் விட்டுருங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நாள் தான். அதுக்கப்புறம் மாறின பிறகு பெரிய லாபங்கள் உங்களுக்காக காத்திருக்குது. அதனால் சண்டை போடுறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் பாட்டு ரிலாக்ஸாக பொறுமையாக போங்க. அடுத்த கட்டத்துக்கு வந்து நல்ல ஒரு ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பத்தாம் தேதி ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அங்கே போகிறது இங்கே போகிறது மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக ஏற்படும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ கொஞ்சம் என்ன சொல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க, கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள் இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ கொஞ்சம் வந்து நீங்கள் முனைப்பாக செயல்படுங்கள். அலைச்சல் போனாலும் உங்களுக்கு அது ஒரு நல்ல அனுபவம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து பத்தில் நீச்சமாக இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. நண்பர்கள் வந்து நம்ம எங்கன்னா கூப்பிட்றாங்கன்னு போயிட்டாங்க, சின்ன சின்ன அவமானங்கள் அவங்களோட செயல்பாடுகளால் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூப்பிட்டு வச்சு ஏதாச்சும் அந்த அண்ணங்கிற ஏதாவது திட்டிடுவார், ஏதாவது இடம் இடமா பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குனாலும் கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்துருக்குங்க. ஏன்னா லைஃப்பில் வந்து எப்போதுமே நல்லதாக நடக்கணும், நல்லது கெட்ட கலந்ததான் லைஃபு. ஸோ ஒரு சிலது நல்ல விஷயங்கள் இருக்கும், ஒரு சிலது இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்காக நம்ம போட்டு நம்மளை படுத்திக்கிறதுக்கான வாய விஷயங்கள்லாம் கிடையாது. நம்ம லைஃப் நம்ம வாழ போகிறோங்கிறத மைண்டில் ஏற்றிக்குங்க. அவன் சொல்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதுன்னு மைண்டில் ஏற்றினா எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும். ஸோ தசாபதி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னமாகிறது சூரிய தசாபுத்தி. அதனால சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதிலிருந்து அது கே அது வந்து இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் பாசஸ் வந்து கொஞ்சம் கேவலமாக பேசுகிற திட்டுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளும்போது கொஞ்சம் அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. பக்கத்தில் உட்காந்துருவோம் தும்மிட்டு வருவான், இல்லைன்னா ஜொல்லு விட்டுக்கிட்டே நம்ம தோலில் சாஞ்சி தூக்கிட்டு வருவான். அந்த மாதிரி இன்னல்கள்லாம் வரும் சில பேருக்கு. என்ன பண்ணுறது? ஸோ அதெல்லாம் வந்து ட்ராவலிங்கில் இந்த மாதிரி இருக்கும். இல்லை நம்ம ஒழுங்காக இருந்தாலும் மேலே உட்காந்து அதை எவனாச்சும் ஒருத்தன் அரட்டை அடிச்சுக்கிட்டும் கலடா பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ இதெல்லாம் வந்து சில நேரங்களில் தவிர்க்க முடியாதது. ஸோ அதனால் அந்த மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடக்கணும். தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசா பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாயில் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள் திங்கள் செவ்வாயில் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளோட விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவுகள் பண்ணுற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ தனுசு லக்னமாக இருந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு வந்து நாலில் இருந்து அது வந்து சனியோட சாரத்தில் போகும்போது வீடு விற்பனை சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயாரோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்பொழுது புதிய வீடு, புதிய வண்டி, வாகனங்கள் லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தனுசு லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ பத்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறதும் ஏழாம் அதிபதி வந்து ஒன்றும் நிறைய பிரயாணம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் கடன் அதிகமாக வாங்குற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா மூன்றில் இருக்கார். ரெண்டாம் அதிபதி மூன்றில் ரொம்ப சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசுறதுனாலும் கொஞ்சம் யோசித்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக வந்து புதன் தசா புத்தி புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல ஒரு அளவில் ஒரு முன்னேற்றங்கள் இன்னொரு ஒரு பதினஞ்சு இருபது நாட்களில் கண்டிப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து கேது தசா புத்தி வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏதாவது ஒரு மன சங்கடங்கள் மன உள மன உளைச்சல்லே இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஒரு டெசிஷன் எடுங்க. என்னை பொறுத்தவரை வழிபாடுன்னும் போது வந்து ஏதாச்சும் முக்கியமான தெய்வங்கள், அதாவது என்ன சொல்ல வராகி, ஓகேங்களா, பித்தியங்கிரா, அந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து மனசாந்தியையும் ஒரு நல்ல ஒரு காம்னஸையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதனால் வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதி உங்களுக்கு வந்து பத்தில் வந்து நீச்சமாகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கடன் சம்மந்தமான விஷயங்கள் நம்ம ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ நல்ல விஷயம், நல்ல ம ஒரு ஒரு பிரார்த்தனை தாங்க. என்னை பொறுத்தவரை வந்து என்ன தான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் ஒரு பிரார்த்தனை நமக்கு மேலே ஒரு பவர் இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து வணங்கணும். இதுக்காக வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. சும்மா போய் படத்தை தொட்டு தொடச்சி பொட்டை வச்சு பூவை வச்சு மணி ஆட்டி உட்காந்தா தான் சாமிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி அமைதியாக ஒரு இடத்துல போய் உட்காந்து இறைவனோட மனசு ஒன்றை பிரார்த்தனை பண்ணணும். அது நிறைய வழி இருக்குது. உங்களுக்கு எந்த வழி வந்து உங்களுக்கு ஒத்து வருதோ அதில் போகிறது நல்லதுங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒருத்தர் ஈஸ்வரன் பிடிக்கணும், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மனதார சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அந்த மாதிரி மனமொன்றி ஒரு இறைவனை, அது எந்த சாமி வேணாலும், நான் உதாரணத்துக்கு ஈஸ்வரன் சொல்கிறேன், நீங்கள் எந்த சாமி வேணாலும் மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணி இறைவனோடு அதை சரணாகதி அடைஞ்சு பாருங்கள். லைஃப்பில் வந்து வேறு லெவலில் வந்து நமக்கு டேர்னிங் பாயிண்ட்ஸ்லாம் வரும், பெரிய லெவலில் முன்னேறலாங்க. ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் டிப் ஆஃப் the வீக்கில் எது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம தான் வந்து வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப துக்ககரமாகவும் ரொம்ப கஷ்டப்படுற ஆள் யாருன்னு கேட்டோம்னா அது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபீலிங்லேயே தான் வந்து நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் நேரடியாகவே பார்க்குறேன். ஏன்னா வந்து அவன் என்ன நினைக்கிறான்னா, ஏங்க என்ன மாதிரி ஒரு கஷ்டம் வேறு யாருங்க பட்டிருப்பானு, ஐயோ உன்னை விட வந்து உன்னை விட ஆயிரம் பேர் வந்து இதோட கஷ்டமாக பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சில பேருக்கு வந்து கஷ்டமே இல்லைன்னா கூட அந்த கஷ்டத்தை வந்து மண்டையில் போட்டுவிட்டு உழட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவிட்டியில் வந்து நிறைய பேர் அப்படியே அதுக்குள்ளேயே மிங்கிளாகிருக்காங்க. நிறைய சீரியல்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போதும் பார்க்குறோம், அதில் ஃபுல்லாகவே நெகட்டிவிட்டி தான். ஸோ அந்த ஒரு குடும்பம் வந்து இப்படி இருக்குது, அவனை இது பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதே தான் சீரியல்ஸில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து சீரியல்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து சீரியல்ஸில் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்கனால அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மூளை கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஓப்பனாக சொல்லணும்னா. ஸோ இப்போ வந்து நான் சொல்ல போகிறது என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிஜமாகவே பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, என் ஜாதகம் சரியில்லையா, நான் வந்து அவயோகத்திலே பிறந்துட்டேன்னா எனக்கு எதுவுமே நல்ல விஷயம் இருக்காதா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பரிகாரம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் எதுவுமே வேணாம் சார். என்னை பொறுத்தவரை உங்கள் யோகமோ அவயோகமோ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இதை பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு தெய்வம், அது என்ன தெய்வம் பிடிக்குதோ ஸ்டெப் ஒன், ஓகேங்களா? நான் சொல்ல ஸ்டெப் ஒன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை. இப்போ ஒரு ஈஸ்வரன் பிடிக்குதுன்னா ஓம் நோச்சா ஓம் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களது நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, உங்களை உங்களாட்டி யாராவது ஜோசியத்தை கேட்டுக்கோங்க, நட்சத்திரம் என்னன்றதை கேட்டுக்கோங்க. இன்றைக்கி ஆப் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த ஆப்பில் வந்து உங்கள் date of birth, time of birth, place of பர்த்லாம் போட்டிங்கனாலே டோட்டலாக உங்கள் ஜாதகம் வரும். அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா அதில் வரும் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு. ஸோ அந்த நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திராதிபதியான அந்த மூல மந்திரம் ஒன்று இருக்கும். ஸோ அது அது அதை வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும் சார் இந்த மந்திரம்லாம் அப்படின்னா, ஒன்று கூகுளில் கிடைக்கும். சரி, நீங்கள் கூகுளில் போய்ட்டு இந்த நட்சத்திரத்துக்கான மந்திரம்னா டப்புன்னு வரும். இல்லை யூடியூப்பில் போனால் ஏகப்பட்ட பேர் போட்டு வச்சுருக்கான். ஸோ அது வந்து நட்சத்திரத்துக்கான மந்திரங்களை டெய்லி வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. Number one. Number two வந்து நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, அந்த திதி அதிபதி யாருன்னு பாருங்கள். ஸோ அந்த திதிக்கான மந்திரங்களை டெய்லி உச்சாரணம் பண்ணுறது, திதிக்கான தேவதையை வழிபடுறது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த நாம யோகமில் என்ன சாமி வராரோ அந்த சாமிக்கான நாம யோகம்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யோகம், யோகங்கள் வந்து சுகர்ம யோகம், அந்த யோகம், இந்த யோகம், நிறைய யோகங்களில் பிறப்போம். ஸோ அந்த என்ன யோகத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த யோகத்துக்கான ஒரு மந்திரங்களை டெய்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கர்ணம். ஸோ நீங்கள் ஒரு கர்ணத்தில் பிறந்திருப்பீங்க. ஸோ அந்த கர்ணநாதன் யாரோ அந்த கர்ண தேவதையை நீங்கள் வந்து ஒரு மந்திரமாக வழிபாடு பண்ணணும். ஸோ மொத்தம் வந்து இந்த நாலு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிழமையில் பிறந்தீங்கன்னு பாருங்கள். ஸோ அந்த கிழமை என்ன கிழமையோ அந்த கிழமைக்கான அதிபதியோ அந்த கிழமைக்கான மந்திரங்களை யூஸ் பண்ணும். இந்த அஞ்சு விஷயத்தை வந்து நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ தான் பெரிய டிசாஸ்டராக இருந்தாலும் இது டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரிலீஃபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். எண்ணி நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் கண்டினியூ பண்ணுங்க. தொண்ணூறு நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இது வந்து நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றுங்கிறதும் உண்மையான விஷயம். இது வந்து ப்ரூவனுங்க. இது வந்து டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடச்சிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களது நட்சத்திரம், உங்களது திதி, உங்களது யோகம், நட்சத்திரம், கிழமை. ஸோ இதெல்லாம் இந்த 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 விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு வே வேறு லெவலில் வந்து லைஃப் சேஞ்ச் ஓவர் ஆகும். ஸோ இதை பண்ணிட்டு வாங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.